Karur அப்படின்னோடனே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது பசுபதீஸ்வரர் கோயில், கல்யாண வெங்கடராமசாமி கோயில், ஸ்ரீ மாரியம்மன் கோயில், அப்புறம் அங்க நடக்கிற கைத்தறி மற்றும் குடிசை தொழில்கள். இந்த கரூருக்கு எப்படி Karur அப்படின்ற பேர் வந்துச்சுன்றத பார்ப்போம் வாங்க. இந்த Karur அப்படின்ற பேருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கதா சொல்றாங்க. மொதல் அர்த்தமா கரு பிளஸ் ஊர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கரு அப்படின்றது எந்த ஒரு உயிரினத்தோடையும் ஆரம்ப கட்ட காலத்தை தான் கரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஊர் அப்படின்றது ஒரு இடத்தை குறிக்கிறாங்க. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து தான் கரு ஊர் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பிற்காலத்துல Karur அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்க காலகட்டத்திலேயே Karur அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி பல கவிஞர்கள் அவங்க பாட்டை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. திருவிசைப்பா அப்படின்ற ஒரு தெய்வீக இசைப்பாடலை வந்துட்டு 9 பக்தர்கள் பாடுறாங்க. அதுல பெரிய இசை அமைப்பாளரான கருவூர் தேவரோட பேரை தான் சுருக்கி Karur அப்படின்னு வச்சிருக்கதா சொல்றாங்க. இந்த கரூரோட வரலாறு பாத்தீங்கன்னா ரொம்பவே பழமையான வரலாறு. ஜீசஸ் கிரைஸ்டோட வரலாறு வர்றதுக்கு முன்னாடியே பல நூற்றாண்டு காலமா இருக்கிற வரலாறு தான் கரூரோட வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. இந்த Karur நகரம் பாத்தீங்கன்னா சங்க காலகட்டத்திலேயே ஒரு பெரிய வர்த்தக நகரமா இருந்திருக்கதாகவும் பல தொழில்கள் இங்க நடந்திருக்கதாகவும் சொல்றாங்க. கரூர்ல நடந்த ஆர்காலஜிக்கல் எவிடன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல யூஸ் பண்ண காசு, வீட்டு உபயோக பொருட்கள், அப்புறம் மண்ணுல செஞ்ச அந்த டாய்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கதாகவும் சொல்றாங்க.